இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே உங்களுடைய தேவை என்ன என்று விண்ணக தந்தை அறிந்து வைத்திருக்கின்றார். அமெரிக்க நாட்டில் ஜோசப் ஃபர்டாடோ என்பவர் 1 ரூபாய் நாணயத்தில் 17 முறை ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தை பொறித்து வைத்தாராம். 1 ரூபாய் மதிப்புள்ள அந்த நாணயம் பல லட்சம் மதிப்புள்ள நாணயமாகவும் உலகில் மிக சிறந்த ஒரு ரூபாயாக கருதப்பட்டு இன்றும் பொருட்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, 1 ரூபாய் நாணயத்தில் 17 முறை பொறிக்கப்பட்டதால் அது இன்றும் உலக புகழ்பெற்ற நாணயமாக இருக்கின்றது என்றால், நாமும் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் சொல்கின்ற போது, சிறப்பான விதத்துல அர்த்தம் உணர்ந்து பேசுகின்ற போது, சொல்கின்ற போது அதனுடைய ஆசீர்வாதம் பன்மடங்கு பெருகிக் கொண்டே இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. இந்த ஜெபத்தை 3 விதமாக பிரிக்கின்றார்கள். ஒன்று பொருளாதார நிறைவு, உறவு ரீதியான நிறைவு, ஆன்மீக ரீதியான நிறைவு. பொருளாதார நிறைவு, அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். அந்த பொருளாதார நிறைவு கண்டால் மட்டுமே ஒரு மனிதன் திருப்தியாக வாழ முடியும். வயிற்று பசியோடு இருக்கக்கூடிய நபருக்கு என்னதான் கடவுளை பற்றி போதித்தாலும் அல்லது என்னதான் பேசினாலும் பசி வந்தால் பத்தும் பறந்து போய்விடும் என்று சொல்வார்கள். முதலில் அந்த பொருளாதார நிறைவு, அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு அதிகமா தேவையில்லை, ஆனா அன்றாட நாங்கள் நிறைவான வாழ்வு வாழ எங்களுக்குள்ள அந்த பொருளாதார தேவையை எங்களுக்கு தாரும். அது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், இருப்பிடமாக இருக்கலாம். இவை அத்தனையும் எங்களுக்கு குறைபடாமல் தாங்க இறைவனே என்று ஜெபிப்பது.
உறவு ரீதியான நிலை, மன்னிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை. நாங்கள் பிறரோடு ஐக்கியமாக வாழ வேண்டும், பிறரோடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும், பிறரை மன்னித்து நல்ல உறவோடு வாழ வேண்டும் என்றால் எங்களுக்குள் அந்த மன்னிக்கக்கூடிய தன்மை எப்போதும் இருக்க வேண்டும். நீர் எங்களுடைய குற்றங்களை மன்னிப்பது போல நாங்களும் மற்றவருடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும். நாங்கள் மற்றவருடைய குற்றங்களை மன்னித்தால் மட்டுமே நீர் எங்களுடைய குற்றங்களை மன்னிப்பீர். மூன்றாவதாக ஆன்மீக நிலை. அன்றாட வாழ்க்கையில பலதரப்பட்ட ஆன்மீக சோதனை, தீய சக்திகளிலிருந்து, தீய எண்ணங்களிலிருந்து, தீய நாட்டங்களிலிருந்து, எதிர்மறை எண்ணங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று நிலையான நிறைவை பெற்றால் மட்டுமே ஒரு மனிதன் சந்தோஷமாக நிறைவான வாழ்வு வாழ முடியும். ஆகையால் தான் ஆண்டவர் இந்த நாளில நினைத்து பார்த்து இவ்வாறாக நீங்கள் ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பது கூட அல்ல, நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே உங்களுடைய விண்ணக தந்தை உங்களுடைய தேவை என்ன என்று அறிந்து வைத்திருக்கின்றார், புரிந்து வைத்திருக்கின்றார். இருந்த போதிலும் முதல் பகுதியில ஆண்டவரை புகழ்வதும், அவரிடம் அவருடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதும், மற்றும் நாமும் நல்ல உறவோடு வாழவும், தீமைகள் அத்தனை இருந்தும் விடுதலை பெற்றவர்களாக வாழ ஒரு பெரிய அழைப்பை நம் முன் வைக்கின்றார். நிறைவுள்ளவர்களாக வாழ வேண்டும், அந்த விண்ணரசில் பங்கேற்க வேண்டும், அந்த முழுமையான அந்த சமத்துவ சகோதரத்துவத்தை நாம் அனுபவிக்க வேண்டும், நோய் நொடியற்ற வாழ்வு வாழ வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஜெபம் வெறும் ஜெபமாக இருக்கக்கூடாது. இன்று பகிர்தல் இல்லை, அன்றாட உணவை எங்களுக்கு தாரும், அந்த பகிர்தல் இல்லை. ஏதோ ஒரு உலகம் விண்ணகத்தில் இருக்கின்றது என்று மண்ணக வாழ்வை வீணடிப்பதும், அல்லது மண்ணக வாழ்வை மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதும், அல்லது ஒரு பொறுப்பற்ற வாழ்வு வாழ்வதும், அல்லது நான் மட்டும்தான் என்ற அந்த ஒரு நிலைப்பாடு அத்தனையும் தகர்த்தெறிந்து அந்த விண்ணகம் இந்த மண்ணகத்தில் ஆட்சி பெற வேண்டும். நான் வாழ்கின்ற இந்த பூமியை நான் விண்ணகமாக சொர்க்கமாக மாற்றுவேன், அந்த பேரரசை இந்த மண்ணில் நான் நிலைநாட்டுவேன் என்ற புதிய சிந்தனையோடு இந்த உலகத்தை, நம்ம வாழக்கூடிய குடும்பத்தை அந்த விண்ணுலகமாக மாற்ற வேண்டும். ஆண்டவரே, அதற்கு உம்மை போற்றுகிறேன், புகழ்கிறேன், உம்மை வரவேற்கின்றேன். உன்னுடைய அரசு, அந்த சமத்துவம், சகோதரத்துவம், அந்த ஒற்றுமை, அப்படிப்பட்ட எல்லோருக்கும் எல்லாம் என்ற அப்படிப்பட்ட அந்த அரசு இந்த உலகத்துல நாங்க படைக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்ற மனநிலை கொண்டவர்களாக வாழ, மற்றும் பிறரோடு எப்போதுமே ஏதோ ஒரு பிரச்சனையோடு மன வருத்தத்தோடு இருக்கிறோம், மனக்கசப்போடு இருக்கிறோம், பெரிய பாரத்தோடு இருக்கின்றோம், பெரிய சுமையோடு இருக்கின்றோம், எவ்வளவுதான் மனம் உடைந்து போய் கிடக்கிறோம். இவை அத்தனைக்கும் பிறரை ஏற்றுக்க முடியல, பிறரை புரிஞ்சுக்க முடியல, பிறரை மன்னிக்க முடியல. அதுவும் எங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, உடன்பிறப்புகளை, தாய தகப்பன பிள்ளைகளை அல்லது குடும்பத்துக்கு வந்தவங்களை மன்னிக்க முடியல. ஆண்டவரே, மன்னிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எல்லா விதமான நிறைவாக வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு தீய எண்ணம், தீய சக்தி எங்களை பலவீனப்படுத்துகிறது, எங்களை மீண்டும் மீண்டுமாய் அதே பாவத்தில் விழச் செய்கிறது. விடுதலை தாங்க இயேசப்பா என்று இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, என்று கேட்பதற்கு முன்பாகவே உங்களுடைய தேவைகளை அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன தேவனே, இருந்த போதிலும் நீங்கள் இவ்வாறாக ஜெபியுங்கள். வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவதால் என்ன பயன்? மற்றவர்களும் இப்படித்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இதோ இந்த நான் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நீங்கள் சொல்கின்ற போதெல்லாம் அர்த்தம் உணர்ந்தவர்களாக அந்த சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, அந்த மன்னிப்பை, அந்த பொருளாதார நிறைவை, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு என்று வாழ, அப்படிப்பட்ட இறையரசை நிலைநாட்ட கிருபை தரும்படியாக அன்றாட வாழ்க்கையில எங்களுக்கு ஏற்படக்கூடிய தீய சக்திகள், தீய எண்ணங்கள், எதிர்மறையான அந்த ஒரு எண்ணங்கள் அத்தனையிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து எப்போதுமே நாங்கள் பாசிட்டிவாக நினைக்கணும், பாசிட்டிவாக பயணிக்கணும், பாசிட்டிவாக எல்லாம் நடக்கும் என்ற நேர்மறை சிந்தனை கொண்டவர்களாக என்று வாழ, ஒருபோதும் எந்த ஒரு கெட்ட எண்ணத்திற்கும் கெட்ட செயலுக்கும் இடம் கொடாத வண்ணம் ஒவ்வொரு நாளும் சாத்தானுடைய தொந்தரவுகளிலிருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து கரம் பிடித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.